அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். TNPSC AE exam so notification விட்டாங்க, எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்றத நான் நம்புறேன். ஸோ இந்த எக்ஸாமுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் தயாராவது எப்படி, பாஸ் ஆக ஒரு சூப்பர் ட்ரிக்ஸ், அதாவது சிறந்த வழி என்ன அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் பாஸ் ஆக முடியும் அப்படின்றத என்னோட நம்பிக்கை. பட் இந்த எக்ஸாமுக்குலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் என்ன சொல்லுவாங்க எல்லாருமே வந்து மினிமம் நீங்கள் வந்து 1 இயர் ஆச்சும் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏன் இந்த எக்ஸாமுக்கு 1 இயர் ஆச்சும் ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும் அப்படின்றது சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம 4 வருஷம் படிச்ச இன்ஜினியரிங் அதை ஃபுல்லாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு 10 யூனிட் சிலபஸ்ல கேட்டிருப்பாங்க. அதனாலதான் இந்த 1 இயர் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நான் சொல்ல போறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, இப்போ ஸ்டார்ட் பண்றவங்களாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஃப்ரீ கிளாஸஸ் அப்டேட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படி எப்படி கிளாஸஸ் கொடுக்க போறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ அதனால புதுசாக நம்ம சேனலுக்கு யாரும் வந்தீங்கன்னா தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இன்ஸ்டாகிராம்னு நான் அதையும் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். ஸோ TNPSC AE exam எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து கம்மியாக இருக்கு அப்படின்றது எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் இந்த வேக்கன்சியை பற்றி எப்போவுமே மைண்ட் செட்டில் வச்சுக்கவே கூடாது, சரியா? வேக்கன்சி என்னைக்குமே உங்களுக்கு மைண்டில் நீங்கள் தயவு செய்து வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். அது ஒரு போஸ்டே கேட்டிருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். ஸோ அந்த ஒரு போஸ்ட்டை வாங்குறதுக்கு என்ன வழி, அதைத்தான் நம்ம பார்க்கணும், சரியா? நம்ம எப்ப தெரியுமா தோத்து போவோம்? எதுவுமே பண்ணாம இருக்கிறப்ப. அதாவது you only fail when you stop trying. நம்ம எப்ப தோத்து போவோம்னா முயற்சிக்க தவறும் போது தான் நம்ம வந்து கண்டிப்பா தோத்து போறோம். அதனால வந்து இந்த வேகன்சி டவுனா இருக்கு, வேகன்சி கம்மியா இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாம இருங்க, முயற்சி பண்ணாம இருக்காதீங்க தயவு செய்து. அதைத்தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC AE syllabus. So AE syllabus பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவல் சிலபஸ். அதாவது எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, paper 1 Tamil eligibility test, GS, அதுக்கப்புறம் மேக்ஸ், அதுக்கப்புறம் பேப்பர் 2 வந்து டெக்னிக்கல், பேப்பர் 2 டெக்னிக்கல், இது வந்து சிபிடி. ஸோ இந்த சிபிடி டெஸ்ட்டை பற்றி யாராச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணுவோம், சிபிடி டெஸ்ட்டுக்கு நம்ம எப்படி அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லிடுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி எடுத்துக்கோங்க. First Tamil eligibility. So ஒவ்வொரு பேப்பரை நான் எப்படி படிக்கணும், இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ தனியாக ஒவ்வொரு பேப்பர் அனாலிசிஸும் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக போடுவோம். ஸோ பாருங்க இந்த வீடியோ ஃபுல்லாக, சரியா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கொஸ்டின், அதாவது 150 மார்க்கு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா 60 மார்க் நீங்கள் எடுக்கணும். அதாவது 40 கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணணும். 40 கொஸ்டின்ஸுக்கு கரெக்டான ஆன்சர் பண்ணணும். சரி, ஓகே, இதை எப்படி சார் நான் படிக்கிறதுக்கு, இதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இருங்க நான் எழுதிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ், அதுக்கப்புறம் ஜிஎஸ், மேக்ஸ், டெக்னிக்கல். ஸோ இது ஆக்சுவலாக இந்த 4 இதுக்கு தான் நீங்கள் படிக்க போறீங்க, டெய்லிக்கு படிக்க போறீங்க. ஆல்ரெடி எவ்வளோ நேரம் படிக்கணுன்றதெல்லாம் 75 டேஸ் பிளான்ல போட்டிருக்கோம். இது வந்து பாஸ் ஆகுறதுக்கு மட்டும் என்ன படிக்கணும் அப்படின்றத மட்டும் பார்ப்போம். சரியா? Okay, Tamil eligibility test. Tamil eligibility டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நகராட்சி எக்ஸாமுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து up to top to bottom level வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போறோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சு பார்த்தாலே நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் ஆயிருவீங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்மளோட நகராட்சி எக்ஸாம்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆயிருந்தீங்க, அது உங்களுக்கே தெரியும். சரியா? ஸோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிளாஸஸ் கொடுக்க போறோம். அதே மாதிரி நம்ம கிளாஸஸ் எப்படி இருக்கும் போதுன்னா, வர மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. மண்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனாம் தேதி? 5ஆம் தேதி நினைக்கிறேன். 5/8/24 இருந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். Free classes. Free classes. So எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மண்டேனா அடுத்து வெனஸ்டே, அடுத்து வந்து ஃப்ரைடே, அடுத்து சண்டே. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் கொடுக்கலாம் அப்படின்றது அவைலபிள் இருக்கும். ஸோ மொதல் தமிழ் வருதுன்னா அடுத்து ஜிஎஸ் வரும், அடுத்து மேக்ஸ் வரும். டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணோம்னா மெக்கானிக்கல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசிஇ, சிவிலுக்கு இவங்களுக்குலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் கொடுத்துருவோம். என்னென்ன புக் லிஸ்ட் படிக்கணும், என்னென்ன வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லிடுவோம். அது அப்கமிங்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிளாஸஸ் வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிளாஸ். அந்த இன்னொரு இடையில இருக்கிற நாள்ல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ். ஸோ ஷார்ட்ஸ் என்பது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்ஸோட உங்களுக்கு வரும், ஷார்ட்கட்ஸோட உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தயாரா இருங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன், நம்ம சேனலை யாரும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்றது சொல்றதுக்கு காரணம். ஓகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்தாச்சு. அதோட சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட சிலபஸ். ஸோ எல்லாத்தோட சிலபஸும் நம்ம டெலிகிராம் குரூப்ல இருக்கு. ஆக்சுவலா நம்ம டெலிகிராம் குரூப்ல எல்லாத்தோட சிலபஸும் department wise Tamil eligibility, GS எல்லாத்துமே அப்டேட் பண்ணியாச்சு. டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தயவு செய்து பாருங்க. ஸோ இப்போ இந்த இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வச்சு கிளாஸ் கொடுத்துருவோன்ற அதுவே உங்களுக்கு போதுமானது. இல்லை சார் நான் நல்லா படிக்கணும், அது படிச்சா எனக்கு புரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் TNPSC TNMAWSக்குன்னு. ஸோ இதுல இருந்து தான் மேக்சிமம் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இதுல இந்த மெட்டீரியல் இருந்தா எல்லா விதமான கொஸ்டின்ஸும் வந்திருக்கு. ஏன் இதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 டாபிக்ஸ், அதாவது நீங்க வந்து 40 கொஸ்டின்ஸ் அடிக்கலாம்.
25 டாபிக் ரெண்டு ரெண்டு கொஸ்டின் வச்சாலும் அதுல 50 கொஸ்டின் நீங்க என்ன ஈஸியா அடிச்சிடலாம். சரியா? ஸோ 25 டாபிக்கையும் உங்களுக்கு என்ன பண்ணிருப்போம்னா, இங்க பாருங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லா ஸ்கூல் புக்கு 6th to 10th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சில டாபிக்ஸ்ல வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டாங்க பார்த்தீங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதையும் வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து என்ன பண்ணியிருப்போம், இதுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ அதை நீங்க பாக்குறப்போ உங்களுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியா உங்களால ஸ்கோர் பண்ணிட முடியும். சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இங்க பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இதெல்லாம். ஸோ இதுவும் நீங்க பாக்குறப்போ உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அதனாலதான் சொல்றேன். ஸோ இது வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட rlaacademy.com, நம்மளோட rlaacademy.com அதுல போயிட்டீங்கன்னா நம்ம வெப்சைட்ல என்ன பண்ணியிருக்கோம், தமிழ் எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் வச்சிருக்கோம். 150 ரூபா தான், PDF material தாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கோங்க, வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிங்க, இல்லாட்டி கிளாஸ் ஒவ்வொன்றா நமக்கு வரப்ப அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு எப்படி படிக்கணும் என்னதுன்னு நம்ம சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் ஜிஎஸ். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கு. ஜிஎஸ் என்ன இருக்கு, 10 யூனிட். ஸோ அந்த 10 யூனிட்ல மேக்ஸை விட்டுருங்க, 10வது யூனிட் கிடையாது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த 10 யூனிட்ல எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வச்சு எக்ஸ்பிளனேஷன், தரமான எக்ஸ்பிளனேஷன்ஸோட நம்ம கொடுக்க போறோம். இதை படிச்சாலே பாஸ் ஆகலாம் அப்படின்ற லெவலுக்கு இது இருக்கும். பட் உங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்க்கு மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஜிஎஸ்க்கு மெட்டீரியல் இந்த தமிழுக்கு ரெடி பண்ண மாதிரி அதுக்கும் மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், இம்பார்ட்டன்ட் நோட்ஸை வச்சு. ஸோ அது உங்களுக்கு ஆகஸ்ட் லாஸ்ட்ல வரும். ஏன்னா இப்பதான் ப்ராக்ரஸ் போயிட்டதுனால ஆகஸ்ட் லாஸ்ட் இல்லாட்டி செப்டம்பர்ல வரும். ஸோ அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு படிங்க. இல்லை நம்ம மெட்டீரியல் வந்ததுக்கப்புறம் வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ நம்ம மெட்டீரியல் ஃபுல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா PDF material தான். சரியா? அதையும் நீங்க யோசிச்சுக்கலாம். சிஎஸ் மெட்டீரியல் நமக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்க்கு எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க, என்ன மாதிரி படிக்கலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா polity unit 8, polity unit 8, INM, history, அப்புறம் ஜியாகிரபி, அப்புறம் உங்களுக்கு என்னது யூனிட் 9. ஸோ இதில் most of the question polity unit 8 unit 9, அதுக்கப்புறம் ஜியாகிரபி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல இருந்து வருது. சரியா? இப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஆர்டிகல்ஸ் பேஸ் பண்ணியும் ஆர்டிகிள்ஸ் பேஸ் பண்ணி வந்துடும். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பட்ஜெட் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த பட்ஜெட்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும். பட்ஜெட்ல இருந்து 2-3 கொஸ்டின் தாராளமா வந்துடும். யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருக்குறள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலயுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது இந்த அகலாய்வு நடந்த இடங்கள், பாலிட்டியை பொறுத்த வரைக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ இப்போ நீங்க டிஎன்பிஎஸ்சி ஏஇயா இருக்கட்டும், இந்த டிஎன்எம்இடபிள்யூஎஸ்லயும் பார்த்தீங்கன்னா எது எது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற கான்செப்டே கொடுக்கல. அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாமே ஈக்குவல் பார்ட்டா தான் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த நகராட்சி எக்ஸாம்ல எல்லாமே ஈக்குவல் பார்ட்டா தான் கொடுத்துருக்காங்க. எதுக்கு தான் நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறோம் இல்லாம எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த தடவை டிஎன்பிஎஸ்சிலையும் சேஞ்சஸ் பண்ணலாம் கொஸ்டின் பேட்டர்ன். அதாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அது எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லாம அவங்க என்ன பண்ணலாம், எல்லாமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 75 கொஸ்டினுக்கு 10 ஒரு 7 கொஸ்டின் மினிமம் 7 கொஸ்டின் எல்லாத்துல இருந்தும் கேட்கறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மினிமம் 7 கொஸ்டின், சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்ப கரண்ட்ல நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஏன் பார்க்க சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. இப்ப ஸ்கீம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைரக்டா வந்து ஸ்கீம்ஸை பத்தி கேட்க மாட்டேன்றாங்க. டைரக்டா வந்து ஸ்கீமை பத்தி கேட்க மாட்டேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எய்ம்ஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது எப்ப நிறுவப்பட்டதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க. இதோட அப்ரிவேஷன் என்னன்னு கேட்கறாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி நிறைய ஒரு 4 டைப்ல வந்து அப்ரிவேஷனை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட இது கரெக்டா பொருந்தி இருக்கா அப்படின்றத கேட்கறாங்க. அப்ப நீங்க படிக்கிறப்பயே இந்த மாதிரி டெபனிஷன் வர்றதெல்லாம் இந்த ஃபுல் ஃபார்மா அப்ரிவேஷன்ல படிச்சா மட்டும்தான் உங்களால ஈஸியா கிளியர் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஸ்டின்ல குரூப் 1லயே நிறைய கேட்டிருந்தாங்க, குரூப் 1லயே நிறைய கேட்டிருந்தாங்க, குரூப் 4லயுமே கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு சார்ந்த ஸ்கீம்ஸ், டிஎன் ஸ்கீம்ஸ் இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்துறனால தமிழ்நாடு சார்ந்த ஸ்கீம்ஸ் வந்து அதிகமா கேட்கிறாங்க. அதே மாதிரி இந்த புவிசார் குறியீடு இதை பத்தி படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்கு, பாரிஸ்ல ஒலிம்பிக் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வருவாங்க. போன வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நடந்தது, போன வருஷம் நடந்ததுல கேட்கறதுக்கு சாரி, போன ஒலிம்பிக் நடந்தது, சரியா? போன வருஷம் ஒலிம்பிக் நடக்கல, போன தடவை ஒலிம்பிக் நடந்துச்சுல, சோ அதுல எப்படி முக்கியமானது, அதே மாதிரி இந்த தடவை யார் ஃபர்ஸ்ட் தங்கப்பதக்கம் வின் பண்ணாங்க, இந்த மாதிரி கேட்பாங்க, சரியா? சோ அதுக்காண்டிதான் நம்ம பார்க்கணும் அப்படின்றது சொல்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாச்சும் திட்டங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா, புதுசா பாலங்கள், பெரிய பாலங்கள், அடல் சேது பாலம், ரயில்வே பாலம், ஸோ இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்ஐ பொறுத்த வரைக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதனாலதான் சொல்றேன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்க நல்ல அந்த 4 ஆப்ஷன்ஸுக்கும் வந்து நீங்க எக்ஸ்பிளனேஷன் கண்டுபிடிச்சு படிச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியா ஜிஎஸ்ல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்ற லெவலுக்கு ஆகிடுங்க.
ஓகேவா? கிளியரா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் டிஸ்கஷனை கொண்டு போவோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியலும் ரெடி பண்ணுவோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரியா? ஸோ இது வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கலாம், பட் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஏன்னா எப்பவுமே பொறுமையாக இருக்கிறவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். சரிங்களா? பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு வள்ளுவர் வந்து சும்மா சொல்லலை. எந்த எந்த விஷயங்களை நீங்க பொறுமையா உங்களை நீங்களே வந்து பொறுமையா அனலைஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்றீங்களோ, உங்களோட எஃபெக்டை போட்டு படிக்கிறீங்களோ, அப்போ வந்து உங்களோட வெற்றி என்பது உங்க பக்கத்துல தான் இருக்கும் அப்படின்றத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகே, ஜிஎஸ்க்கு இந்த மாதிரி படிங்க. இந்த ஜிஎஸ்க்கு என்னென்ன படிக்கணும், வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம படிப்போம். சரியா? அதை நான் உங்களுக்கு போட்டுருவேன். அதே மாதிரி மேக்ஸ், அடுத்து மேக்ஸ் வந்து கண்டிப்பா உங்களுக்கு என்னது 25 கொஸ்டின். இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த 25 கொஸ்டின்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்குறாங்க. நீங்கள் ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும், ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இதுக்கு தரவா ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இதை நம்ம எப்படி கொண்டு போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாபிக் பேஸ் பண்ணி, இப்போ டைம் அண்ட் ஒர்க்குனா டைம் அண்ட் ஒர்க்கில் கேட்ட ப்ரீவியஸ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா அதில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா அதுல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ண போறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணியே பக்காவா ஒரு கம்பைலேஷனா மேக்ஸ் கிளாஸஸ் உங்களுக்கு கொண்டு போக போறோம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஸோ இந்த கிளாஸஸ்க்குலாம் மொதல் கிளாஸஸ்க்கு நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் வந்து கரெக்டா வரும். நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து யூஸ் இல்லாம தான் போகும். ஸோ அதுக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. மேக்ஸ்ல 25க்கு 20+ எடுக்கிறதுக்கு நம்ம வீடியோஸ் பார்த்தாலே போதும். ஸோ ஆல்ரெடி நம்ம நகராட்சி எக்ஸாமுக்குலாம் நம்ம தான் போட்டிருக்கோம். ஸோ அதுல இருந்தே வந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் சொல்றேன். ஸோ இப்போ வந்து டெக்னிக்கல் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான டிபார்ட்மெண்ட் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் நான் காமனா சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சிலபஸ் அனாலிசிஸ். ஃபர்ஸ்ட் சிலபஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது இப்போ 2023ல நடந்த எக்ஸாமோட அனாலிசிஸ் எடுத்துக்கோங்க. எது எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஃபர்ஸ்ட் எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எந்த யூனிட்டுக்கு நம்ம கொடுத்து படிக்கணும், 10 யூனிட்ல எதுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ அது முக்கியமான விஷயம். சரிங்களா? 10 யூனிட்டுக்கு எது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத பார்க்கணும். மிஞ்சி போனா ஒரு 5ல இருந்து 6 யூனிட்ஸா இருக்கும். அந்த 6 யூனிட்ஸை நீங்க தரவா இருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டெக்னிக்கலுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இதுக்குமே நான் என்ன சொல்றேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங் தான். இதை நீங்க பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களால அடிக்க முடியும் அப்படின்றதுதான் என்னோட நம்பிக்கை. சரிங்களா? என்னோட நம்பிக்கை இல்லை, இதுதான் வந்து நிதர்சனம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்து தான் கேட்கறாங்க. சரியா? ஆனா இதுல நீங்க டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா அசம்ஷன் பேஸ் பண்ணி, அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி, தியரிட்டிக்கலாவும் ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணியும் ரெஃபரேஷன் பேஸ் பண்ணி, ஸோ இந்த மாதிரி பல விதமான வெரைட்டிஸ்ல அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 5-6 விதமான கொஸ்டின்ஸ்களுக்கும் நீங்க ஆன்சர் தேட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்வ் பண்ணி பழகிட்டீங்கன்னா டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த டெக்னிக்கலுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா, அதாவது triple E ECE, triple E ECE, mech, இதுக்கெல்லாம் நம்ம வந்து அனாலிசிஸ், புக் லிஸ்ட் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். சரியா? உங்களுக்கு ட்ரிபிள் இசிக்கு என்ன புக்கு படிக்கிறது, எப்படி முன்னாடி எப்படி எவ்வளோ கொஸ்டின்ஸ் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அந்த ஒரு அனாலிசிஸ், மெக்கானிக்கல், சிவில், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணீங்க, அது ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அப்டேட் ஆக ஆரம்பிக்கும். சரியா? ஓகே. ஸோ அடுத்து டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு நம்ம கிட்ட எம்சிக்யூ ஸ்டாண்டர்ட் இருக்கு. சரியா? இது வேணுங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. போன TNMEWC நிறைய பேர் வாங்க முடியலன்னு சொன்னீங்க. ஸோ நம்ம கிட்ட பிடிஎஃப் புக்ஸ் தாங்க அவைலபிளா இருக்கு. ஏன் பிடிஎஃப் புக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிண்ட் போட்டு உங்களுக்கு கொடுக்குறப்ப 3000 4000 கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்க வந்து 800 ரூபா ஒரு 1000 ரூபாய்க்குள்ளேயே மெட்டீரியல் வாங்கிட்டு அன்னன்னைக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை மட்டும் நீங்க பிரிண்ட் போட்டீங்கன்னா உங்களோட அமௌண்ட்டும் கம்மியாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிறதும் கூட இல்லை நான் பிடிஎஃப் வச்சு என்னால படிக்க முடியும்னா தாராளமா படிக்கலாம், உங்களோட செலவுகளும் மிச்சம்தான். நீங்க இதை வந்து கண்டிப்பா வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தயவு செய்து கண்டிப்பா வாங்கணும்னு அவசியம் இல்லை. எதுவுமே இல்லாம படிக்காதீங்க. கையில ஏதாச்சும் ஒரு பிளானை வச்சுக்கிட்டு இப்படி எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லுவாங்களே. ஸோ எதனால ஏதாச்சும் பிளான் வச்சுக்கோங்க. ஏதாவது மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அதை வச்சு படிங்க, இல்லைன்னா இருக்கக்கூடிய கம்மியான ரேட்ல இருக்கக்கூடியதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதுதான் இல்லை, ஹேட்டு கம்மியா இருக்கும், தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெக்கானிக்கலுக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் இசிக்கு இருக்கு. சிவிலுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் தான் இருக்கு. இது ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி ஜேக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். சரியா? டிப்ளமோவுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் நமக்கு அப்கமிங்ல அவைலபிள் வந்துடும். ஸோ அதுவும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அது மெக்கானிக்கலுக்கு. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பக்காவாக கொடுத்துரும். நீங்கள் எப்படி இதை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rlaacademy.com நம்ம வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் நம்மளோட பிடிஎஃப் புக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். சரியா? ஸோ வெப்சைட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எந்த புக்கு தேவையோ ஒவ்வொரு இதுக்கு கீழேயே நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் வச்சிருப்போம். ஒவ்வொரு இதுக்கு கீழேயும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் வச்சிருப்போம். இங்க பாருங்க. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன்ல சாம்பிள் இருக்கும், என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணிட்டு பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம், தயவு செய்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க ப்ரிப்பரேஷனா உங்களோட இதுல எப்படி நீங்க படிக்கிறீங்க அப்படின்றது முக்கியம். நம்ம எவ்வளோ படிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளோ சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம். ஸோ ரிவிஷனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக 2 days once இல்லை 1 day ஒரு தடவை கூட அடுத்த நாள் படிக்கிறப்ப ரிவிஷன் பண்ணுங்க. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால படிச்சுக்கிட்டே போறது அப்படின்றது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்றீங்க அப்படின்றது முக்கியம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு படிக்கிறவங்களும் இதுக்கு படிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க நல்லா படிச்சீங்கனாலே இந்த இதுக்குள்ள குரூப் 2க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும், குரூப் இந்த ஏ எக்ஸாமுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், தனி வீடியோ முடிஞ்சா போடுவோம், இல்லாட்டி நீங்க படிக்கிறத தாராளமா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்கான வந்திருக்கேன். ஸோ நல்லபடியா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளோட கிளாஸஸ் வரப்ப சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம மெட்டீரியல் வேணும்னா மட்டும் வாங்கிக்கோங்க, தேவையில்லைன்னா தயவு செய்து டைம் யூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை யூஸ் பண்ணி. சரியா? So thank you so much, tata, bye bye. வேற எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக கேட்டுக்கலாம். சரியா? So thank you so much. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much. So இதுதான் வந்து என்னது முக்கியமான ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். சரியா? So thank you so much.